Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. Last vlogல இந்த மாதிரி ஊருக்கு போகிறோம் அப்படின்னு இல்லையா? ஸோ இப்போ வந்து ஊருக்கு வந்துட்டோம். எந்த ஊர் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் திருச்செந்தூர் தான் வந்தோம். நான் ஃபஸ்ட்டு அங்கே ஸ்டாப் பண்ண இடம் பார்த்தோன்னா ஏரலில் வந்து கொஞ்சம் இந்த லக்கேஜ்லாம் ஏற்றிருந்தாங்க போல். ஸோ அதெல்லாம் வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருச்செந்தூருக்கு வந்தோம். திருச்செந்தூர் வந்து நாங்கள் இறங்குறதுக்கு மணி வந்து காலையில் ஒம்போதரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பஸ் ஸ்டாப்பில் இருந்து கோவிலுக்கு போகிறதுக்காக ஒரு ஆட்டோ பிடிச்சோம். ஆட்டோ வந்து நூறுரூபாய் கேட்டிருந்தாங்க. சரி ஆட்டோவில் ஏறி போயாச்சு. திருச்செந்தூர் கோயிலில் வந்து கொஞ்சம் கட்டிட வேலை நிறைய நடக்குது. ஸோ அதனால் வந்து வழி வந்து ஃப்ரண்ட் வழியே நாங்கள் போகல, கோயிலுக்கு பேக் சைடாக வழி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த வழியாக தான் நாங்கள் போயிருந்தோமே. ஃபைனலாக ஒரு ரொம்ப நாள் கழிச்சு திருச்செந்தூர் கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். அதுவும் என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ஆயிடுச்சு அவங்க வந்து. அவங்களுக்காக தான் மெயினாக கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சோம். வந்து காலடி அந்த அந்த மண்ணை வந்து நாங்கள் நாங்கள் மிதிச்சிட்டோம். அது மிதிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே ஒரு திருப்தியாகவே இருந்தது, அப்பா நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. இப்போ லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டா நாங்கள் போகிறோமே. ஃபஸ்ட்டு வந்து கடல் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஃபுல் லக்கேஜ் எல்லாம் கையிலே தான் வச்சுருந்தோம். எப்போவுமே நாங்கள் போகிறோம் அப்படின்னா கார் முன்னாடியே பிடிச்சிருவோம், லக்கேஜ் எல்லாம் கார்லேயே வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த வாட்டி எல்லாம் கையிலே தான் வச்சிருந்தோம். அதே போல் இங்கே ரூம்லாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து கட்டட வேலை கட்டுறனால அந்த ரூமெல்லாம் வந்து வேறு பஸ் ஸ்டாப்புக்கிட்ட எங்கேயோ போட்டாங்க. ஸோ நாங்களே பஸ் ஸ்டாப்லேருந்து தான் வந்தோமே. ஸோ திரும்பவும் அகைன் அவ்வளோ தூரம் போனால் திரும்ப நூறுரூபாய்க்கு ஆட்டோ செலவு பண்ணி போகணும் அப்படின்றதுக்காக நாங்கள் கையிலேயே வச்சிருந்தோம். ரெண்டு பேர் போய் நாங்கள் போய் குளிச்சுட்டு வரைக்கும் மாமா வந்து எங்கள் லக்கேஜை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் மாமா போனாங்க குளிச்சுட்டு வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தோம். கோவில்லையும் பயங்கர கூட்டம், சரியான கூட்டம். நிறைய நான் விளாக்லாம் எடுக்கலை. குளிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் கிளிப்ஸ்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து டயர்டாகவும் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிலும் பயங்கரமாக இருக்குது, இன்னொன்று கூட்டமும் நிறையாவே இருந்தது. அதனால நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. குளிச்சுட்டு வந்து நாளைக்கானதெல்லாம் குளிக்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணோம். அவ்வளோ கூட்டம் நாளைக்கிணறுல குளிக்கிறதுக்கே.
அதுக்கப்புறம் வந்து சாமி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா பேக் சைடில் நாங்கள் வந்தோம் இல்லையா, அங்கேருந்தே க்யூ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு கொடி மரத்துக்கிட்ட கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. அங்கே ஒரு ஐயர் வந்து விபூதிலாம் கொடுத்து ஃபோட்டோலாம் கொடுத்து அப்புறம் கொஞ்சம் இவங்க கொண்டு போயிருந்தாங்க, வாங்கிட்டு போயிருந்தாங்க, மாலைலாம் கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அப்படியே அங்கே நின்று சாமியை பார்த்துக்குங்கன்னாங்க. அங்கே நின்று சாமியை பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உடனே கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே கோவிலேருந்தே ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாப்புக்கு போயிட்டோம். ஏன்னா அங்கே தான் வந்து கார் வந்து நம்ம கேப் பிடிச்சிக்கலாம், இங்கே வந்து கா கேபு பிடிக்கிறதுக்கு முடியாது அப்படின்ட்டாங்க ஆட்டோக்காரெல்லாம். சரின்ட்டு எங்களை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பில் வந்து ஒரு கேபு பிடிச்சிட்டோம். ஏன்னா பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும், அடுத்தடுத்து ஏரல் கோயில் இன்னொரு கோயிலுக்கெலாம் போக வேண்டியது இருந்தது. அதனால பஸ்ஸுனா கொஞ்சம் நின்று நின்று போகணும், லேட் ஆகிடும். எங்கள் ஊருக்கு வந்து ஆறு மணிக்குள்ளே போகணும். ஸோ அதனால் வந்து ப கார் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப்லேயே கார் பிடிச்சிட்டோம். கார் வந்து ஒரு நாள் ரெண்டுக்கு வந்து, அதாவது நாங்கள் ஒரு ஒரு மணிக்கு மேலே தான் கார் பிடிச்சோமே. மதியம் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கார் வந்து பிடிச்சோம். எங்கள் ஊர் கொண்டு போ போயிட்டு எங்களை ட்ராப் பண்ணுறதுக்கு வரையும் ரேட்டு வந்து மூவாயிரம் மூவாயிரத்து ஐநூறுரூவா. ஃபஸ்ட்டு நாலாயிரம் பேசி அதுக்கப்புறம் மூவாயிரத்து ஐநூறுரூவா கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏரல் கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரல் கோயிலுக்கு போயிருந்தோம். நிறைய தண்ணி, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி மழை வந்திருக்கும்போது வந்திருக்குன்னு சொன்னாங்க சொன்னாங்க இல்லையா. ஸோ அது அந்த தண்ணிலாம் வந்து பார்க்கலாம் பாலத்துக்கு கீழே எவ்வளோ தண்ணி. இங்கெல்லாம் நாங்கள் வரும்போது தண்ணியே இருக்காது. ஆனால் இப்போ வந்து தண்ணி நிறையாவே இருக்குது. அதே போல் ஒரு பெரிய பாலம் கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து இந்த மழைக்கு ரொம்பவே இடிஞ்சு இருந்தது. அதை பற்றி பேசிக்கிட்டே வந்தோம். ஆனால் வீடியோ எடுக்க வந்து நான் மறந்துட்டேன். நாங்கள் போன அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அமாவாசை. ஸோ அதனால் அமாவாசை அப்படின்னாலே சேர்மன் கோயிலில் வந்து நான் ரொம்ப கூட்டு தான் கூட்டமாக தான் இருக்கும். ஸோ அதே போல் தான் அதே போல் நான் இது வரைக்கும் சேர்மன் கோயிலுக்கு வந்து சாதாவாக நான் போயிருக்கேன். ஆனால் அமாவாசை டைமுக்கு போனதில்லை. ஸோ நிறையா கூட்டம், நிறைய கடை தெருவு போட்டுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் எப்போவுமே சாதா டைமுக்கு போவோம், கூட்டம்லாம் இருக்காது. நாங்கள் போவோம், நல்லா கொலை அந்த ஆற்றுல போய் நல்லா குளிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு காய போட்டுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி அதுக்குள்ளே துணியெல்லாம் காஞ்சிடும், எல்லாத்தையும் மடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ அப்படி தான் நாங்கள் போவோம். ஆனால் இந்த வாட்டி போயிருக்கும்போது நல்லாவே கூட்டமாக இருந்தது. குளிக்கிறவங்க நிறைய பேர் ஆற்றுல குளித்தாங்க. கோவில்லையும் நல்ல தரிசனம் சூப்பராகவே இருந்தது. கடைத்தெரு வந்து நிறைய கடைத்தெரு, குழந்தைங்களாம் போனாங்கன்னா கடைத்தெரு விட்டு வெளியே வர மாட்டாங்க, அந்த அளவுக்கு நிறையாவே இருந்தது. நமக்கே பார்க்கும்போது இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் நான் எதுவும் வாங்கலை, அப்படியே ஜஸ்ட் விண்டோ ஷாப்பிங் மட்டும் பார்த்துட்டே அப்படியே வந்துட்டேன். ஃபைனலாக வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. அமாவாசைக்கு இங்கே கோயிலில் கோயிலுக்கு வருது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வாங்க. ஸோ எப்போவுமே சாதா டைமில் வருவேன். ஆனால் இந்த வாட்டி தான் நான் அமாவாசைக்கு கரெக்டாக வந்திருக்கோம். லக்கேஜெல்லாம் வந்து கார்லேயே வச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே அர்ச்சனை அர்ச்சனை கூடலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே அர்ச்ச கோவில்லையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா மனசார சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் அங்கே உட்காந்துருப்போம். அப்புறம் உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா அடுத்து வந்து இன்னொரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு மாமா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஊருக்கு வேற போகணும், இன்னும் லேட் ஆகும் அப்படின்னா நாங்கள் கிளம்பிட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு தான் கிளம்பியாச்சு. பாருங்களா எவ்வளோ க இங்கெல்லாம் வந்து கடையே இருக்காது. இப்போ இந்த அமாவாசைக்கு கூட்டம் நிறையா இருக்கும் அப்படின்றனால நிறைய கடை தெரு போட்டிருக்காங்க. எல்லாமே பலகாரம்லாம் ஸ்வீ ஃப்ரெஷ்ஷாகவே அங்கே செய்கிறாங்க. அது இனிப்பு, அந்த கருப்பட்டி ஏணிப்பட்டி ஏணி மிட்டாய் இருக்கும் இல்லையா அது, அப்புறம் சர்க்கரையில் ஏணி மிட்டாய் செய்வாங்க இல்லையா அது, அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டாங்க. காரச்சேவு, மிச்சர், அது எல்லாமே அப்படியே செஞ்சு செஞ்சு அங்கே வைக்கிறாங்க. நிறைய பேர் அதை வாங்கிட்டும் போகிறாங்க. ஹோட்டலும் சாதா டைம் நாங்கள் போகும்போது ஒரு ஹோட்டல் தான் இருக்குமே. ஆனால் இப்போ வந்து நிறையாவே நிறைய ஹோட்டல் இருந்தது. லஞ்சு ஏதாவது லஞ்சுக்கு சாப்பிட்ற மாதிரியோ இல்லை ஏதாவது டிஃபன் சாப்பிட்ற மாதிரி, அப்புறம் டீ காஃபி, அதுக்கப்புறம் ஜூஸு அந்த மாதிரி குடிக்கிற மாதிரி சரி நிறைய கடை தான் இருந்தது. நாங்கள் வந்து ஒரு நன்னாரி சர்பத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது, சாப்பாடெலாம் சாப்பிடணும்னு தோண மாட்டுது. ஏதாவது ட்ரிங்க்ஸ், அதாவது சா கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சா குடிக்கணும், நீராகாரமாக குடிக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. சரி அதனால என் ஹஸ்பண்ட்டை வந்து எனக்கு எப்பவுமே ஊருக்கு போகணும் அப்படின்னா சர்பத்து குடிக்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி, நாங்கள் ஊருக்கு போனோன்னா எங்கள் பாட்டி எனக்கு இதுதான் வாங்கி கொடுப்பாங்களே, எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சர்பத்து. அதுவும் நம்ம வீட்டில் போடுறதோட அந்த ஊரில் ஊருக்கு போய் அங்கே குடிக்கிறது நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் நான் கேட்டேன். அதனால் அப்புறம் என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் மூணு, நானும் அம் எங்கள் மாமா அப்புறம் இவங்க, நாங்கள் மூணு பேருமே நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். கடை தெருவும் நிறையாவே இருந்தது. அதே போல் ரைடும் ஒரு ரெண்டு மூணு ரைடு இருந்தது. குழந்தைங்களுக்கான ரைடு, ஜம்பிங் ரைடு, ஸோ அந்த மாதிரி நிறையாவே இருந்தது. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மூலிகை இந்த தைலம்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் கூட விற்றாங்க. நான் ரொம்ப டீப்பாலாம் வீடியோ எடுக்கல, அப்படியே நடந்து போகிற டைமில் அப்படியே வீடியோ எடுத்தேன். இந்த இந்த இடம்லாம் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில் நல்லா மழை பெஞ்சுன்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அப்போல்லாம் இந்த இடத்துல அவ்வளோ தண்ணி வந்து பயங்கர ஒரு இதாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ந தண்ணிலாம் வற்றி போய் நார்மல் லைஃபுக்கு வந்தாச்சு. பாருங்களேன் எவ்வளோ பலகாரம் செய்கிறாங்கன்ட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக, வேறு எங்கேருந்து செஞ்சுலாம் கொண்டு வரல, அங்கேயே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரல் ஏரலில் வந்து இந்த அமாவாசை டைமுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இங்கே ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி சாப்பிட்டுக்கலாம் எல்லா பலகாரமே. முறுக்கு, மிச்சர், அதுக்கப்புறம் கார சேவ், வேற என்ன போட்டாங்க, ஏணிப்படி, ஏணிப்படி மிட்டாய் சொல்லுவோம் இல்லையா, கருப்பட்டி, அப்புறம் இனிப்பு சர்க்கரை போட்டு ஒயிட் கலர் ஒயிட் கலர் சர்க்கரை, ஸோ அப்படி போட்டும் கிடைக்கிது. ஒரு நிறையாவே இருக்குது, எல்லா கடையிலையும் எல்லா பொருளும் இருக்குது. வளையல், அதுக்கப்புறம் மணி, அந்த மாதிரி ஐட்டமும் நிறையா இருந்துச்சு. இதில் வந்து குட்டீஸ்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஜம்பிங் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன், பசங்களாம் சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ காசு நான் கேட்கல. பச கச பசங்க யாராவது வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்டிருப்பேன். சரி எதுக்கு சும்மா கேட்கணும் அப்படின்னு நான் கேட்கல. அப்படியே வரும்போது அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மாமா வந்து சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு போவாங்களாம். போன மாதம் கூட கும்பாபிஷேகம் நடந்தது, அப்போ நாங்கள் போக முடியல, சரி அதனால் இப்போ போகலாம் அப்படின்ட்டு மாமா சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே போனோம். இது வந்து இந்த பக்கம் வந்து ஆறு ஓடுது, அந்த பக்கம் வந்து தோப்பு இருக்குது, நடுவில் நம்ம நடந்து போனோம். அந்த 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 ஒரு இடம் சூப்பராக அவ்வளோ அழகாக இருந்தது. இத்தனைக்கும் நாங்கள் கிளம்புனது ஒரு மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் நாங்கள் போனது. உள்ளே வந்து கார் வந்து போகுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் மெயின் ரோட்லேயே காரை நிப்பாட்டிட்டு நாங்கள் மூணு பேரும் நடந்து தான் போனோம். லக்கேஜ் இல்லை இல்லையா, அதனால ஈஸியாக நடந்து போயிடலாம், நடந்தே போயிட்டோம்.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வெயில் வந்து தெரியவே இல்லை. ஏன்னா வந்து ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் தண்ணி இருக்குது, இந்த பக்கம் காற்றுக்கு மரம் இருக்குது. ஸோ நல்லா இருந்தது. அந்த நடுவில் நடக்கிறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டலாம் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ படுகை சுடலை மாடன் சாமி கோயில். அந்த கோயில் தான் நாங்கள் போகிறோமே. இப்போ கொஞ்ச நாள் மட்டும் கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போவும் திருவிழா அங்கே நடந்துட்டு தான் இருக்குது. சரி அப்படியே சாமி கும்பிட்டோம்னா, இதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு வாட்டி என்னை கூப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் போனதே இல்லை. ஸோ மாமா அத்தை கூட வந்தால் தான் இந்த கோயிலுக்கு போகிறது. ஏன்னா அது எங்களுக்கு தனியாக தெரியல. அதனால் இந்த வாட்டி நாங்கள் வரும்போது நல்லா பார்த்து வச்சுட்டு வந்தோம். நெக்ஸ்ட் டைம் நம்ம ஊருக்கு வந்தாலும் நம்ம தனியாக வந்தால் கூட நம்மளாக போயிட்டு வந்துடலாம் கோயிலுக்கு அப்படின்றதுக்காக நல்லாவே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அந்த அட்ரஸ்லாம் என்ன ஏது அப்படின்னு கேட்டுகிட்டே வந்தோம். இப்போ வந்து சூப்பராக உள்ளே வந்துட்டோம். நல்லா சா கோவிலும் சூப்பராக பெருசாக இருந்தது. எல்லாரும் உள்ளே இங்கேயும் தங்கி இருந்தாங்க. அப்புறம் வெளியே வந்து அப்போ தான் சாமி திருவிழா முடிஞ்சிருக்கும் போல். ஸோ எல்லாரும் வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. அன்னதானமும் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து திருச்செந்தூர் கோயிலில் சாப்பிட்டோம். அதனால சாப்பாடுலாம் எதுவும் சாப்பிடல. சாமி மட்டும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பணும். இது வந்து ஒரு தோப்புக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கா, ரொம்பவே சூப்பராக அமைதியாக அந்த அந்த பறவைகளுடைய சத்தம், அந்த அப்புறம் அந்த காற்றுல அந்த செடியெலாம் அந்த சவுண்டு அதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது அங்கே கேட்குறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து ஊருக்கு கிளம்பணும், அதுக்கப்புறம் அதனால் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கூட்டமும் அங்கே இருந்துட்டு தான் இருக்குது. ஓரளவு கூட்டம் போயிடுச்சு போல். இப்போ கொஞ்சம் கூட்டம் இருக்குது. கொஞ்சம் அப்படியே இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து எங்கள் ஊர் கோயில் கூட நான் எப்படி இருக்கு நடந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.